கர்நாடக மாநிலம் பெங்களூரு சம்பிகேஹள்ளி போலீஸ் எல்லைக்கு உட்பட்ட தனிச்சந்திரா பகுதியைச் சேர்ந்தவர்தான் ஸ்ரீநாத். இவர் தனியார் நிதி நிறுவனம் ஒன்றில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் கே ஆர் புரத்தை சேர்ந்த மாதவராவ் என்பவருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. அப்போது தனது நிறுவனத்தில் ஏலச்சீட்டு போடும்படி மாதவராவை ஸ்ரீநாத் கேட்டுள்ளார். மேலும் அவரிடம் ஐந்து லட்சத்தை ஸ்ரீநாத் கேட்டு பெற்றும் உள்ளார். ஆனால் பல மாதங்களாகியும் மாதவராவிடம் எந்த தொகையும் ஸ்ரீநாத் திருப்பிக் கொடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஸ்ரீநாத்திற்கும் மாதவராவிற்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதமும் ஏற்பட்டு வந்துள்ளது. மேலும் மாதவராவின் மனைவிக்கும் ஸ்ரீநாத்திற்கும் இடையே கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். இதையடுத்து ஸ்ரீநாத் மாதவராவ் வீட்டிற்கு அடிக்கடி சென்று வந்துள்ளார். இது குறித்து மாதவராவுக்கு தெரிய வந்துள்ளது. இதற்கிடையே கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு ஸ்ரீநாத் கே ஆர் புரத்தில் உள்ள மாதவராவின் வீட்டிற்கு சென்றுள்ளார். ஆனால் அதன் பின்னர் மாயமானார். இதனால் பயந்து போன ஸ்ரீநாத்தின் மனைவி போலீசில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் சம்பிகேஹள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அப்போது மாதவராவ் வீட்டின் அருகே உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு செய்தனர். அதில் ஸ்ரீநாத் மாதவராவின் வீட்டிற்குள் நுழையும் காட்சி பதிவாகியிருந்தது. ஆனால் அவர் வெளியே வந்த காட்சிகள் எதுவும் இல்லை. இதையடுத்து சந்தேகமடைந்த போலீசார் மாதவராவின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது அவர் வீட்டை பூட்டிவிட்டு மாதவராவ் தப்பி ஓடியதும் தெரிய வந்தது. இதையடுத்து வீட்டிற்குள் புகுந்து போலீசார் சோதனையும் செய்தனர். அப்போது அங்கு இரத்தக்கரைகளும் இருந்தன. மேலும் மாதவராவ் ஆந்திராவில் பதுங்கியிருப்பதும் போலீசாருக்கு தெரிய வந்தது. உடனே போலீசார் ஆந்திராவுக்கு சென்று தலைமறைவான மாதவராவை பிடித்து பெங்களூருக்கு அழைத்து வந்தனர். பின்னர் அவரிடம் விசாரணை நடத்தினார்கள். அப்போது பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்தன. அதாவது மாதவராவ் கொடுத்த ஐந்து லட்சத்தை ஸ்ரீநாத் திருப்பி கொடுக்காமல் இருந்துள்ளார். மேலும் மாதவராவ் வீட்டில் இல்லாத சமயங்களில் ஸ்ரீநாத் வந்து மாதவராவின் மனைவியுடன் தனிமையிலும் இருந்திருக்கிறார். இவர்களுடைய இந்த கள்ளக்காதல் விவகாரம் குறித்து அறிந்த மாதவராவ் ஸ்ரீநாத்தை பிடித்து கண்டித்தும் உள்ளார். மேலும் தனது பணத்தை திருப்பிக் கொடுக்கும்படியும் கேட்டுள்ளார். ஆனால் அதற்கு ஸ்ரீநாத்தோ மறுத்துள்ளார். இதனால் சம்பவத்தன்று அவர்களிடம் மோதலும் ஏற்பட்டுள்ளது. அப்போது மாதவராவ் வீட்டில் இருந்த இரும்பு கம்பியை கொண்டு ஸ்ரீநாத்தை தாக்கியுள்ளார். இதில் நிலைகுலைந்து விழுந்த ஸ்ரீநாத் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதையடுத்து அவரது உடலை துண்டு துண்டாக மாதவராவ் வெட்டியும் உள்ளார். பின்னர் மூன்று சாக்கு பைகளில் அவரது உடல் பாகங்களை பிரித்தும் எடுத்துள்ளார். மேலும் அவற்றை அந்த பகுதியில் உள்ள சாக்கடை கால்வாயில் வீசிவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். போலீசாரிடம் சிக்காமல் இருக்க அவர் ஆந்திராவில் சென்று பதுங்கியிருந்ததும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மாதவராவை போலீசார் கைதும் செய்தனர். பின்னர் இந்த வழக்கு ராமமூர்த்தி நகர் போலீசுக்கு மாற்றப்பட்டது. இந்த நிலையில்தான் கடந்த மூன்று நாட்களாக கால்வாயில் வீசப்பட்ட ஸ்ரீநாத்தின் உடல் பாகங்களை தேடும் பணியில் போலீசார் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இதற்காக மங்களூருவிலிருந்து நிபுணர் குழு அழைத்து வரப்பட்டுள்ளனர். எனினும் மூன்று நாட்களாகியும் உடல் பாகங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இதனால் போலீசார் திணறியும் வருகிறார்கள்.